அனைவருக்கும் வணக்கம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் அப்படின்னு திருக்குறளில் படிச்சிருப்போம். அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியும். யார் ஒருத்தர் கடவுளோட திருவடிகளை போய் சரணடைகிறாங்களோ அவங்க பிறவி அப்படின்ற கடல், பெரிய கடலை சுலபமாக நீந்தி போயிடலாம். யார் ஒருத்தர் சரணடையலையோ அவங்களால பிறவின்ற கடலை கடக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போது ஒருத்தர் இறைவன் அடியில் சரண் புகுந்தா மட்டும்தான் பிறவி பெருங்கடலை நீந்த முடியும். இறைவன்கிட்ட சரணடைகிறதுக்கு நமக்கு முதல்ல மனப்பக்குவம் வரணுமே. அந்த மனப்பக்குவத்தையும் அந்த இறைவன் தானே கொடுக்கணும். அதுக்காக அருணகிரிநாதர் பாடின பாட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பக்தியால் யானுனை பல காலும், பக்தினால நான் உன்னை நீண்ட நாளாக பற்றியே மா திருப்புகழ் பாடி, பற்றியே உன்னை பற்றி கொண்டு என் உள்ளத்தில் உன்னை தியானித்து கொண்டு மாபெரும் திருப்புகழை பாட வேண்டும். சிறந்த உனது புகழை பாடுகின்ற திருப்புகழை நான் பாட வேண்டும். முத்தண்ணா மாறனை பெருவாழ்வின் ஞான நிலை பெற்றவனாக ஆகும்படி என்னை சிறந்த வாழ்வாகிய முத்தியே சேர்வதற்கருள்வாயே. முக்தி நிலையை அடைய அருள் புரிய வேண்டும். உத்தம தான சற்குணநேயா ஒப்பில்லா மாமணி கிரிவாசா. உத்தமனே, ஈகை குணம் உள்ள நல்ல குணங்களை உடையவர்களின் நண்பனே, ஒப்பில்லாத நிகரில்லாத இரத்தினகிரி என்னும் மலையில் வீற்றிருப்பவனே. வித்தகா ஞான சத்தினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. ஞானியே, சக்தி நீ பாதா அப்படின்னா சக்தி அப்படின்னா அருள், நீ அப்படின்னா மிகுதி, பாதம் பதித்தல். திருவருள் ஞானத்தை ஆன்மாவிற்கு பதிய வைப்பவர் வெற்றி வேலாயுத பெருமாளே. வெற்றி வேலாயுதத்தை கையில் ஏந்தியவனே, நான் முக்தி அடைய அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டது தான் இந்த பாடல்.
பத்தியால் யானுனை பல காலும் பற்றியே மாதிரு புகழ் பாடி முத்தண்ணா மாறனை பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கருள்வாயே.
உத்தமதான ஷர்குணநேயா ஒப்பில்லா மாமணிகிரிவாசா வித்தகா ஞான சத்தினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. வெற்றி வேலாயுத பெருமாளே. வெற்றி வேலாயுத பெருமாளே.